தமிழகத்தில் நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் எதிர்க்கட்சிகளின் பொய் பிரச்சாரத்தை தவிடு பொடியாக்கி வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை அஇஅதிமுகவுக்கு பெற்றுத்தந்த கழக பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெயலலிதாவுக்கு சென்னை மாநகராட்சி பாராட்டும் நன்றியும் தெரிவித்துள்ளது. முதலமைச்சர் மேற்கொண்ட நடவடிக்கைகளின் பயனாக அரசு பள்ளிகள் பொதுத் தேர்வில் அதிக அளவு தேர்ச்சி பெற்றுள்ளதற்கும் பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. சென்னை மாநகராட்சி மன்றத்தின் சாதாரண கூட்டம் மேயர் திரு சைதை துரைசாமி தலைமையில் இன்று நடைபெற்றது. கூட்டம் தொடங்கியதும் முதலமைச்சர் செல்வி ஜெ. ஜெயலலிதா தலைமையிலான அஇஅதிமுக நடந்து முடிந்த தமிழக சட்டமன்ற பொதுத் தேர்தலில் எதிர்க்கட்சிகளால் அவிழ்த்துவிடப்பட்ட பொய் பிரச்சாரங்களையும் இட்டுக்கட்டிய அவதூறுகளையும் தகர்த்தெறிந்து மகத்தான வெற்றி பெற்றுள்ளதற்காக பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. கடந்த 1967ஆம் ஆண்டிற்கு பின்னர் 234 தொகுதிகளிலும் தனித்து போட்டியிட்டு இரட்டை இலை சின்னத்தில் வேட்பாளர்களை அறிவித்து மகத்தான சாதனை நிகழ்த்தியுள்ள முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு மாநகராட்சி மன்றம் நன்றியும் பாராட்டும் தெரிவித்து கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. 2011ஆம் ஆண்டு தேர்தலை காட்டிலும் 2016ஆம் ஆண்டு தேர்தலில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான அஇஅதிமுகவுக்கு 40.8% வாக்குகள் கிடைத்திருப்பது கூடுதல் சிறப்பு அம்சமாகும் என்றும், இதன் மூலம் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் செல்வாக்கு தமிழக மக்களிடையே மென்மேலும் அதிகரித்திருப்பதாகவும் அந்த தீர்மானத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் அஇஅதிமுக பெற்ற வெற்றியை காட்டிலும் அண்மையில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் கிடைத்துள்ள வெற்றி குறிப்பிடத்தக்க வெற்றியாக அமைந்துள்ளது என்றும் அதில் பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. மேலும் தமிழக பள்ளிக் கல்வித்துறைக்கு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்து மாணவ மாணவிகளின் நலன்களுக்காக எண்ணற்ற திட்டங்களை நிறைவேற்றி வருவதால் கடந்த கல்வியாண்டில் 10, 12ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வுகளில் அரசு பள்ளிகளில் பயின்ற மாணவ மாணவிகளின் தேர்ச்சி விகிதம் வெகுவாக உயர்ந்துள்ளது என்றும் மாநகராட்சி கூட்டத்தில் தெரிவிக்கப்பட்டது. மாநகராட்சி பள்ளிகளில் பயின்று சிறப்பிடம் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு மாநகராட்சி கூட்டத்தில் வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது.